இதுதான் உஞ்சினி ஆண்டவர். அங்கே வேலை நடக்கிறதுனால இங்கே வந்து சாமி இங்கே இருக்குது. எங்கள் அப்பா இது கோ கோயிலில் இது இல்லை, வெளிச்சம் இல்லை, லைட் வெளிச்சம் இல்லை, அதனால தான் இப்படி இருக்குது. ஆனால் இவங்க தான் எங்கள் குடிசாமி. கோயில் வேலை நடந்துகிட்ருக்குது, நான் காட்டுறேன் வீடியோவில். அதனால தான் இப்படி இருக்குது இந்த இடம். சரி, ஓகேப்பா, ரைட் ரைட். இதுதான் படத்தை வச்சு படைச்சி விட்டோம். Right, okay. இதுதான் குடிசாமி கோயில் வேலை நடந்துட்டுருக்கோம். இங்கே தனியாக சாமி வச்சுருக்காங்க. இது அம்மா
பாவாயம்.
பாவாயி அம்மா. எல்லாம் கோயில் வேலை நடக்கிறதுனால சாமி இங்கே வச்சுருக்காங்க இப்போக்கி. எங்கள் குடிசாமி சாமி கோயில் தான். மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பார்க்குறேன்.
இந்தாண்ட செம்பளையப்பா.
செம்பலேப்பர் கோயில்.
செம்பளையப்பா.
நோட்டு காட்டு. ம், ஓகே. உங்கள் பேர் என்னது பாட்டி? உங்கள் பேர் என்னது
செஞ்சாலும்
சொல்லுங்கள். அது காது கேட்கலையாட்டுக்கு.
காதில் வெடி விட்டாலும்
இது எங்கள் அப்பா பண்ணி கொடுத்த ஸ்டூல். இது கோயிலுக்காண்டி அன்பளிப்பாக கொடுத்த ஸ்டூல் இது. பாருங்கள், இதில் பேர்லாம் போட்டிருக்கோம். உபயம் ஆர் சரோஜா ராஜேந்திரன் ஆச்சாரி அழிஞ்சிருக்குது. அவருங்க ஆவினங்குடி. இது வந்து தே என்ன மா எட்டாவது மாதம் என்ன நாள் கொடுத்து மறைஞ்சு போச்சு. இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருக்காரு. உஞ்சினி கோவில் எங்கள் அப்பா கொடுத்துருக்காரு. அவர் இவர் தான்,
இல்லை.
எங்கள் அப்பா தான். சரிங்களா, நான் இங்கே இருக்கேன். கோயில் வேலை நடந்துகிட்ருக்குது. இந்த மாதம் இருபத்தெட்டாந்தேதி கும்பாபிஷேகம் எங்கள் குடிசாமி கோயிலில். குடிசாமி கோயில் இந்த மாதம் இருபத்தெட்டாந்தேதி குடிசாமி கோயிலில் கும்பேசம். ஒன்றாம் மாதம் இருபத்தெட்டாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
டேய், இங்கே தான் சேவ் டேய் சேவ் நம்பர் சொல்கிறேன், கூட.
Okay, bye.
இங்கெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. வடை எப்பவுமே இங்கே எங்கள் எங்கள் வா வாரத்தில் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஆடு வெட்டுவாங்க. இன்னும் ஆடு வெட்டி பூஜை போடுவாங்க எங்கள் குடிசாமி கோயிலில். செம்பலேப்பர் கருப்பையா. இந்தா நீ அப்படியே சைடில் மட்டும் தொடாமல் இது தொட்டுறாத. ஆ காட்டியா? நான் தெரு நல்லா செல் நல்லா அப்படி ஆ நான் தெரியுதுனா கீழே உடைக்கிறத காட்டு.
ம்.
அவ்வளோதான். இப்படி உடச்சி மேலே செலுத்துக்கு இப்படி உடச்சி இப்படி சாப்பிட்ணும்.
அது தெரியாது, அது தெரியாது யாருக்கும்.
ஆ இல்லை, குடிசாமி கோயில் தான் இந்த மாதிரி தேங்காய் உடச்சி இந்த மாதிரி சாப்பிடுவோம். இந்த மாதிரி சேர்த்துவோம். அவ்வளோதான். ஃபோன் முடிச்சது எங்கள் அப்பா. கோயில் வேலை நடந்துகிட்ருக்குது. இதான் நம்ம ஆட்டோ. குடிசாமி கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஏரி. இங்கே தான் குளித்தேன். எந்த ஊர்னாலும் தண்ணி ஊற்றும். எங்கள் குடிசாமி கோயில் தண்ணி வற்றவே வற்றாது. மழையே பெய்யல, ஆனால் தண்ணி எவ்வளோ நிற்கிது பார்த்தீங்களா? அஞ்சு ஆறு ஆழம் இருக்குது இதில். ஓகே பாய்ங்க. நிறைய வண்டிங்க வந்துனே தான் இருக்கும் பாருங்க. வந்து வந்து பார்த்துனே தான் இருப்பாங்க. வேலை நடந்துகிட்டு இருக்குது. வண்டிங்க நிறையா வந்துனே தான் இருக்கும்.